வருவாங்க. இன்னொரு பழமொழி அரபில இருக்கு, மன் கதம சிர்ரஹு வ பலக முராதஹு. யார் தன்னுடைய ரகசியங்களை பாதுகாக்க கத்துக்கிட்டாரோ அவர் வெற்றி அடைஞ்சிருவார். ஒரு வீடு கட்டுறோம், அல்லது ஒரு கடை உருவாக்க போறோம், ஒரு தொழில் உருவாக்க போறோம், இல்ல ஏதாவது நல்ல காரியம் பண்ண போறோம் அப்படின்னா அதை வந்து பப்ளிக் மஷூராக்க கூடாது, அதை மறைமுகமாவே வச்சிருக்கணும். நாம் மஷூராக்க மஷூராக்க என்ன ஆகும்னா அதுல கந்திஷ்டி உருவாகி கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த காரியம் எல்லாம் தோத்து போகும். எல்லா காரியத்திலும் நாம தோல்வியை சந்திச்சுட்டு தோல்வியுடைய விளிம்புல போய் நிக்கிறதுக்கு காரணமே நாம அதை மஷூராக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, இவன் ஒரு ஓட்டவாய், இவங்கிட்ட சொன்னா எதுவுமே நிக்காது. அந்த ஓட்டவாய் தான், அந்த ஓட்டவாயை அடைக்கணும். எதை கொண்டு அடைப்பது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அடிக்கடி சொல்லுங்க, அந்த ஓட்டை அடைக்கப்பட்டுடும். அபூ ஹுரைரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்களோ ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் வாஜிப் ஆயிடுச்சு. இப்ப அபூ ஹுரைரா வேகமா ஊருக்குள்ள போனாங்க. எங்க போறீங்க? இல்ல சொர்க்கம் நசீப் ஆயிடுச்சு, வாஜிப் ஆயிடுச்சு, நீங்க அதை மக்கள்கிட்ட சொல்ல போற. சொல்லாதீங்க. நீங்க அப்படி போய் சொன்னீங்கன்னா யாருமே தொழ மாட்டாங்க, யாருமே நன்மை செய்ய மாட்டாங்க. கலிமா சொல்லிட்டு வீட்டுலயே உட்காந்துருப்பாங்க, நமக்கு சொர்க்கம் கிடைச்சிடும். கலிமா சொன்னா சொர்க்கம் வாஜிபு தான். எப்ப வாஜிபு? நீங்க தொழுதாதான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். வெறுமனே கலிமா சொல்லிட்டு உட்கார்ந்தா கிடைக்காது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் தடுத்தாங்க? சில விஷயங்களை மறைக்கணும், சில விஷயங்களை சொல்லக்கூடாது. அப்படி மறைப்பதன் மூலம், அது சொல்லாமல் இருப்பதன் மூலம் அதுல உள்ள ஃபதுலியத்து காலத்துக்கு நிலைச்சு நிற்கும். நீங்க கவனிச்சு பாருங்க வரலாறுகளை. அல்லாஹு தஆலா மெஹராஜுடைய பயணத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறான். அப்படி அழைக்கின்ற பொழுது ஜிப்ரைலுக்கு என்ன உத்தரவு போட்டா? அல்லாஹ்வுடைய தூதராகிய முஹம்மதை அழைச்சிட்டு வாங்க தான் உத்தரவு போட்டான். அங்கிருந்து வந்தாங்க, தன்னுடைய வீட்டுல இருக்கிற முஹம்மதை அழைச்சிக்கிட்டு என்ன செஞ்சாங்க? மெஹராஜ் பயணத்தை தொடங்குனாங்க. நிறைய வரலாறு அது வர உங்களுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வானமா கடந்து போகும்போது எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. இது யாரு, இது என்ன, இவருக்கு அந்த தண்டனை, இது சொர்க்கமா, இது நரகமா, எல்லாத்தையும் கேட்கிறாங்க. ஆனா ஒரு தடவை கூட ரசூலுல்லாஹ் ஜிப்ரைல்கிட்ட அல்லாஹ் ஏன் என்ன கூப்பிட்டான்னு கேட்கல. என்னை எங்க இழுத்துட்டு போறீங்க, என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க ரசூலுல்லாஹ் கேட்கவும் இல்லை. சரி, ரசூலுல்லாஹ் கேட்கல, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சிருக்கணும்? அல்லாஹ் உங்களை இந்த விஷயத்துக்கு தான் கூப்பிடுறான்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்கணும். அதுவும் சொல்லல. இங்க வந்தவரும் கூப்பிட வந்தவரும் போனவரும் ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்கல. போற போக்குல எல்லாவற்றையும் பார்த்தார்கள், எல்லாற்றையும் விசாரிச்சுட்டு போனாங்க. தவிர மெயின் யாரு கூப்பிட்டா, எதுக்கு கூப்பிட்டா, கூப்பிட்டவும் சொல்லி அனுப்பல. அல்லாஹ் என்ன செய்யல ஜிப்ராஹிம்கிட்ட, இந்த காரணத்துக்கு தான் நீ முகமது அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி அல்லாஹ் ஜிப்ராஹிம் செய்தி சொல்லல. இந்த படிப்பினை தரக்கூடிய பாடம் நம்மள நிறைய பேர் நம்மள மேலிட யாரா கூப்பிட்டா அவன் எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு நாம கேட்போம்ல. அது போல எதையுமே ரசூலுல்லாஹ் அதை கேட்கல. வாழும் காலத்தில் நம்மளுடைய அந்தரங்கங்கள், நம்முடைய ரகசியங்கள், தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய சில இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த செய்திகள் எதையுமே மனிதர்கள்ட்ட நாம பழக துவங்கிட்டோம்னா, அதை நாம அவர்கிட்ட ஷேர் பண்ண துவங்கிட்டோம்னா காலப்போக்குல நமக்கு அதுல மிகப்பெரிய நஷ்டம் உண்டாகும் என்பதை அல்லாஹ் இந்த வரலாற்றின் வழியாக சொல்லுகிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனாரை அழைத்துக் கொண்டு போறார்கள். திடீர்னு பயணத்தை நிப்பாட்டிட்டாங்க. மகன் கேட்கிறார், எதுக்கு?